வணக்கம். இன்று மூன்று நிமிடம், Day 31st, 31. இப்போ லேட்டஸ்ட்டு நியூஸு பேசுகிற, அது ஓரளவு ஊர்ஜிதமாக தான் இருக்கும். வேர்ல்டு வைஸு, உலக அளவில் ஆராய்ச்சி பண்ணும்போது வெப்ப நிலையெல்லாம் ரொம்ப இப்போ மாறி இருக்கிறதாகவும், இதனால் கிளைமேட்டெல்லாம் ஒவ்வொரு ட்ரிப்பும் இந்த எல்லாமே உலகம் முழுக்கலும் மாறி இருக்கிறதாகவும், வெப்பம் வந்து வெப்பச்சலனம் வந்து நிறையா இருக்காம். இப்போ 2 டிகிரி வந்து 50 வருஷம் கழித்து நடக்க வேண்டியது இப்போ நடந்திருக்காம் ரிசர்ச்சில் பண்ணி. இதனால் வந்து எல்லாமே தறிகெட்டு ஒன்றுக்கு ஒன்று மாறும். முன்னெல்லாம் கரெக்டாக 2 மாதம் மழை பெய்யும், 2 மாதம் குளிரும், 2 மாதம் காற்றடிக்கும், 2 மாதம் வெயிலாக இருக்கும் கடுமையான. இப்படி தான் கிளைமேட்டெல்லாம் போயிட்டு இருந்தது. போக சம்மர்னால் சம்மரில் வந்து வெயில் தான் இறைக்கும், நல்லா இருக்கும் ஹாட் வெயில், 40 டிகிரி 45 டிகிரி இல்லாமல் இறைக்கும் ஒரு நாள் 2 நாள். அப்புறம் வந்து அக்னி நட்சத்திரம் அது போகும். மழைனா என்னென்னா அடமழை வரும், வெள்ள அபாயம், காற்று புயல் இப்படி வரும். அந்தந்த சீசனில் அது குளிர் நல்ல ஓவர் டெம்பரேச்சர் குறைக்கும். 20 டிகிரி, 18 டிகிரி, 30 டிகிரி அப்படியே கொஞ்சம் குறைஞ்சின்னு இருக்கும். நம்ம சொல்கிறேன், நம்ம தமிழ்நாட்டில் சொல்கிறேன், பொறுத்த வரைக்கும் உலகத்துக்கே வாசம் கண்டுபிடிச்சிருக்கான்னு லேட்டஸ்ட்டு நியூஸ் சொல்கிறா. இது எந்த அளவுங்கிறது தெரியல. இருந்தாலும் இதனால் குடி தண்ணீர் பிரச்சனையெல்லாம் ரொம்ப வரப்போகுது. கடல் உள்ளே போகும், காற்று வரும், பூமியெல்லாம் பூகம்பங்கள்லாம் வரும், சுனாமி வரும், வெள்ளம் வரும், இப்படி அதுமாரி நிறையா தகவல்கள்லாம் சொன்னேன். லேட்டஸ்ட் நியூஸ் இன்றைக்கி கேட்டால் இன்றைக்கி கிடைச்ச நியூஸு. நம்ம வந்து கூடிய மட்டும் நம்ம எல்லாத்தையுமே இயற்கையாக நம்ம என்னென்ன பயன்படுத்தணுமோ அதை பயன்படுத்தணும். தண்ணி, குடி தண்ணீரை பற்றி நான் கூட போடுவேன். குடி தண்ணீர் வந்து ரொம்ப வந்து உலகத்திலே கொஞ்சமாக தான் இருக்குது. கடல் தண்ணி உள்ளே பேஞ்சிச்சுன்னா குடிக்க முடியாமல் மனிதர்கள் வாழறதே கஷ்டம். இப்பயே தண்ணி பாட்டிலில் வந்து 20 ரூபா 25 ரூபா அப்படி விற்றுட்டுருக்கா 1 லிட்டர் பாட்டில். நம்ம இயற்கையாக பம்பில் அடித்து நிலத்தடி நீரெல்லாம் மாசுபட்டுடும். அதனால் இயற்கையை நம்ம தெய்வமாக வழிபட்டோம்னா, அந்த காலத்தில் இயற்கை எண்ணெய் குடிச்சுன்னு இருந்தால் 10 அடி 15 அடியில் கிடைச்ச போரில் கிடைச்ச நல்லா குடி தண்ணி, சுவையான நீர் இப்போ வந்து 200 அடி போட்டாலும் உப்பு தண்ணியாக இருக்குது. எல்லாரும் ஆழ்குழாய் கிணறை போடுறோம். நிறைய விவசாயிங்க வந்து ஆழ்குழாய் கிணறை கொண்டு போட்டுடுறோம். ஆழ்குழாய் கிணறை குறைக்கணும். அதனால என்ன பண்ணுறது, சைடில் வந்து 200 கிலோமீட்டருக்கு அந்தாண்ட இருக்கிற கடல் நீர் பூமி வழியாக வந்து பூமியிலலாம் இங்கே ஒரே உப்படிக்க ஆரம்பிச்சிருச்சு. நாகப்பட்டினத்துலேருந்து வந்த நீர் வங்காள விரிகுடாலேருந்து நாகப்பட்டினம் அந்த கிழக்கு கொடியில் இருக்கிற நீர் இப்போ சிமிழி வரைக்கும் வந்து, சிமிழி குடவாசல் வரைக்கும் வந்து உப்படிக்குது நீர். அதனால் நம்ம இயற்கைக்கு குந்தகம் இல்லாமல் பிளாஸ்டிக்கை குறைச்சி தண்ணியையும் பகவானையும் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ரொம்ப கவலையான நியூஸாக இருந்தது, உங்களோட பகிர்ந்துக்கிறேன். நன்றி. Ramasamy from Kovai என்ன பண்ணுறது, இயற்கைக்கோட நம்ம ஒத்து வாழணும். இயற்கைக்கு ஊறி விளைக்கிறாப்புல இருக்க மரம் செடி கொடிகளை வெட்டக்கூடாது. நிறையா மரங்கள்லாம் இருக்கணும். இது கேட்டுக்கிறேன். நம்மளால் முடிஞ்சது என்ன செய்யணுமோ அதுக்கு அதெல்லாம் வராமல் கொஞ்சம் மாறுறதுக்கு வெப்பநிலை பார்த்துருந்தா தேவலாம். பகவானும் நமக்கு அருள் புரியணும். நன்றி.